இன்றைக்கி Annalakshmi Kitchen நல்லா வெஜிடபிள்ஸ் போட்டு ஒரு சூப்பரான நோம்பு கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்கறி நோம்பு கஞ்சிக்கு நான் ஒரு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் பாசிப்பருப்பும் எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குக் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து ஓப்பன் குக்கிங்கும் பண்ணிக்கலாம், ப்ரெஷர் குக்கிங்கும் பண்ணிக்கலாம். நான் இப்போ குக்கரில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் ஆயிலும் விட்டுருக்கேன். இப்போ உங்கள் வீட்டில் வந்து மசாலா பிரச்சனை இல்லை அப்படின்னா ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அது மாதிரி விஷயத்த நீங்கள் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் அது பிடிக்காதுங்கிறதுனால நான் அதை எல்லாத்தையும் இப்படி பொடிச்சு வச்சுருக்கேன். நான் அதை கொஞ்சம் போட்டுக்கிறேன். உங்கள் வீட்டில் ப்ராப்ளம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். நான் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும். நம்ம இந்த டைமில் உப்பு போடணும் போட்டுடலாம். இது கறியிலையும் செய்யலாம், வெஜிடபிள்லையும் செய்யலாம். எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து அளவாக போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் நாம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். அடுத்து சீரகம் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே நம்ம ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இதோட பச்சை ஸ்மெல் போகட்டும். அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். பூண்டோட பச்சை ஸ்மெல் போனோடனே ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். நம்ம இது கூடயே காரத்துக்கு மிளகா பச்சை மிளகா போடணும். உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ காரமோ அதை போட்டுக்கோங்க. நான் ஒரு நாலு பச்சை மிளகா போடுறேன். இது வந்து அவங்க ஃபாஸ்டிங் பண்ணி அதை திறக்கிற நோம்பு திறக்கிறனால காரம் கம்மியாக இருக்கும். நம்ம வந்து சாதாரணமாக செய்கிறது கொஞ்சம் உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ நல்லா தக்காளி மசியட்டும். தக்காளி சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம். அதே மாதிரி மல்லித்தழை போட்டுக்கலாம். நீங்கள் காய்கறிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து கேரட்டு பீன்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ நான் அதை போட்டுக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் பச்சை பட்டாணி ஊற வச்சுருந்தேன், நான் அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சப்போஸ் இதில் மட்டனில் செய்யணும்னா இந்த நேரத்தில் காய்கறி ஆட் பண்ணுற நேரத்தில் நீங்கள் மட்டனை சேர்த்துக்கலாம். இது நம்ம நல்லா பரட்டி விட்டுடலாம்.
கொஞ்சம் அது கூட சேரட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். இப்போ நம்ம இந்த அரிசியும் பாசிப்பருப்பையும் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். நம்ம வந்து யூஸ்வலாக மூணு ஊற்றலாம் டம்ளருக்கு. இப்போ நம்ம ஒரு நாலு கூட ஊற்றிக்கலாம். இப்போ நான் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நமக்கு நல்லா கஞ்சி பதத்துக்கு வரணும். இப்போ நம்ம நான் மூடி வச்சு ஒரு நாலு விசில் எடுத்துடுறேன். பார்த்திங்கன்னா நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இப்படி வந்திருக்கு நல்லா. நீங்கள் வந்து தண்ணி பத்தலைன்னா நான் பக்கத்தில் வந்து ஹாட் வாட்டர் வச்சு அதை ஊற்று ஊற்றுங்க. இல்லை அப்படின்னா பச்சை தண்ணியாக ஊற்றிடாதீங்க, நல்லா இருக்காது. இப்போ நம்ம அடுப்பை நான் ஆன் பண்ணிட்டேன். நான் ஒரு கப்பில் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இப்போ நான் அதை ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு அப்போ தான் அந்த கஞ்சியோட பதத்துக்கு வரும். கூடயே நான் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். தேங்காய் போட்டுக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கொதி வரணும். இது ஏன்னா அந்த தேங்காய் நெஞ்சை கறிக்கும் சாப்பிடும்போது, அதனால் ஒரு கொதி வரட்டும். கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம மல்லித்தழையை போட்டுக்கலாம். ஒரு சூப்பரான வெஜிடபிள் நோம்பு கஞ்சி. கடைசியாக கொஞ்சம் நம்ம நெய் விட்டுக்கலாம் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி. நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒரு ஒன் பாட் ரெசிபி இது. நம்ம வந்து இது வந்து டின்னருக்கோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ லன்ச் எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த மழை இந்த வெயில் நேரத்துக்கு குழம்பு பொரியல் அப்படின்னு வைக்கிறதுக்கு யோசிச்சிங்கன்னா இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா எல்லா நியூட்ரிஷனும் உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.